முத்துக்கிட்ட விஜய் சார் கேட்குறாரு, உண்மையை சொல்லுங்க, என்ன நடந்துச்சு அப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே முத்துக்குமரன் சொல்றாரு, என்ன சமாதானப்படுத்துறதுக்காக தான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன் அப்படின்னு. எந்த வார்த்தையை சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவித்ராவை வந்து நாலு வாட்டி கேப்டன்சி லூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லியிருப்பார்ல, ஸோ அது வந்து நான் தோத்துட்டேன் சார், அதுக்கு என்ன சமாதானப்படுத்துறதுக்காக அந்த வார்த்தையை சொன்னேங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே முத்து சொல்கிறத யாரெல்லாம் நம்பலை அப்படின்னு விஜய் சார் கேட்குறாரு. ராணுவ ஃபர்ஸ்ட்டு கை தூக்குறாரு. அநேகமாக எல்லாரும் கை தூக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா எந்திரிச்சிட்டு தீபக் சார் சொல்கிறாரு, அவ்வளோ பெரிய பால் வருது அவர் கவனிக்காமல் நின்னதை என்னால் நம்ப முடியல சார் அப்படின்னு தீபக் சொல்கிறாரு. அடுத்ததாக ரயான் சொல்கிறாரு, இல்லை சார் அவர் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று யோசிச்சிருக்காரு சார், அதை வெளியே சொல்ல மாட்டேங்கிறாரு அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறமா சௌந்தர்யா சொல்கிறாங்க, இல்லை அவர் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு அவர் சொன்னால் தான் சார் தெரியும், அவர் மனசாட்சி பார்த்தா தான் தெரியும் அப்படிங்கிறாரு. உடனே விஜய் சார் கேட்குறாரு, யார் பண்ணது தப்பு அப்படின்னு கேட்டோடனே முத்துக்குமரன் நெஞ்சில் கை வச்சுட்டு நான் தான் சார் அப்படின்னோடனே, ஆனால் த தண்டனை யாருக்கு அப்படின்னு கேட்கும்போது ரயனை கை காட்டுறாருன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே வந்து ஏதோ ஒரு பவித்ராவோட இதையே அவர் அழிச்ச மாதிரி பேசுகிறாங்க. பட் அப்படிலாம் கிடையாது, அந்த கேம் அவர் இது பண்ணிட்டாரு. இப்போ எப்படி கேப்டன்சி மேட்ச் நாளைக்கு ஃப்ரை மண்டே நடக்க போகுது, கண்டிப்பாக அவங்க நல்லா விளையாண்டு எத்தனையோ கேம்ஸ் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அவங்க ஜெயிக்கணும்னா பவித்ரா நாளைக்கும் ஜெயிக்க முடியும். அஃப்கோர்ஸ் ஒரு தப்பு நடந்திருக்கு, பட் ஏதோ அவர் வந்து ஒரு ரெட் கார்டு கொடுத்து பவித்ரா வெளியே அனுப்புகிற லெவலில் ஒரு பெரிய தப்பு பண்ண மாதிரி எல்லாரும் பனிஷ்மெண்ட் கொடுக்கணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பட் இங்கே ரயனை தான் ப்ரொமோவில் ரெஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்காங்க ரயனோட என்எஃப்பி கேன்சல் ஆகிடுச்சுன்னு. பட் ரயனோட என்எஃப்பி சேஃபாக தான் இருக்குது. ஸோ ரயனை பற்றி பேசுகிறாங்களா பவித்ரா பற்றி பேசுகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம ஃபுல் எபிசோட் பார்த்தா தான் தெரியும். இருந்தாலும் முத்துவை ரொம்ப ரோஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். Already Bigg Boss enough punishment கொடுத்தாச்சு. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.